வணக்கம். நல்லதே நடக்கும், அமோகமாக இருக்கணுங்க. சகல செல்வத்தையும் அன்னை ஆதிபராசக்தி அத்தனை பேருக்கும் கொடுப்பா, நிச்சயமாக கொடுப்பா, நல்லதை செய்வா. ஆனால் நம்ம எத்தனை சோகங்களை சந்திக்கிறோம், எத்தனை துயரங்களை சந்திக்கிறோம், எத்தனை வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்கிறோம். அவமானம், கடன், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏதாவது ஒரு நல்லது நடந்திருந்தா நம்ம மனசு எவ்வளோ நிம்மதியாக இருக்கும். நாமளாக நிம்மதியை தேடுறதா, நிம்மதி தானாக வருமா? யோசிக்கணும். இப்போ இந்த இடம் எத்தனையோ கிரக பயிற்சிகள்லாம் நடக்குது. கடந்த நேரத்தில் சனி பகவான் பயிற்சி அடைஞ்சார் திருக்கணித அடிப்படையில். ராகு கேது பயிற்சி அடைஞ்சாங்க, குரு பகவான் பயிற்சி அடைஞ்சார். இந்த பெயர்ச்சியெல்லாம் நடந்து நமக்கு ஏதாவது நன்மை நடந்திருக்கா? சரி சார், நன்மை நடக்கலை, என்ன பண்ணணும்? நன்மை நடக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும்? இதை தான் இப்போ நம்ம பேசுகிறோம். ஒன்றே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கிங்க, நம்ம வாழ்க்கையில் நம்மளால் முடியாதது முதல்ல எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ட்டு நம்ம மேலே நாம் வைக்கணும். இதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். சனி கொடுப்பார், குரு கொடுப்பார், ராகு கொடுப்பார், கேது கொடுப்பார், சனி கெடுப்பார், குரு கெடுப்பார், ராகு கெடுப்பார், கேது கெடுப்பார் அப்படின்னு நினைக்கிறத விட கொடுப்பதும் கெடுப்பதும் நானே. அகம் பிரம்மாஸ்மி, நானே கடவுள். இது எல்லாரும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு முடிவு எடுக்கிறோம், ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், யாரோட முடிவு? நம்ம முடிவு. ஒரு பயணம் ஒரு பேருந்தில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம், யாரோடைய முடிவு? நம்ம முடிவு. எல்லாமே நம்ம முடிவு தானே. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? நல்லதை யோசிக்கிறோம். பாசிட்டிவை நிறையா யோசிக்கும் போது நல்லது நடக்குது. பேராசைப்படும் போது கெட்டது நடக்குது. ஆசையை விட பேராசை மோசமானது. அப்போ எத்தனை கிரக பயிற்சிகள் வந்தாலும் இந்த பேராசை வரும் பொழுது எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிடும். அப்போ இந்த கிரகங்கள்லாம் பயிற்சி அடையும் போது நாம் எப்படி அதுக்கு நமக்கு சப்போர்ட்டாக ஆக்கணுங்கிறது தான் முக்கியம். கிரகம் நமக்கு சப்போர்ட் ஆகுமாங்கிறது பார்க்காதீங்க, அதோடைய வேலை, கடமை. இந்த கிரக பயிற்சிகள் ஏன் இன்னைக்கு நம்மளை இந்த அளவுக்கு வாட்டுதுன்னு நினைக்கிறோம்? இல்லை, கிரகம் என்ன நினைக்குதோ அது மாதிரி நாம் நடக்கலை. நம்மளுடைய திங்கிங் கொஞ்சம் ஹைஃபையாக இருக்குது.
அப்போ அதனால என்ன பண்ணுறோம், சில சிரமத்தை அடைக்கிறோம். நேர் வழியில் போகும்பொழுதும் பொறுமையாக போகும்பொழுதும் வெற்றி நம்ம பக்கம் இருக்குது. ஸ்பீடு எடுக்கும்போது நம்மளுடைய கையை மீறிடுது எல்லாமே. அவசரப்படும் போது எல்லாமே மீறிடுது. அப்போ எத்தனை கிரக பயிற்சிகள் வந்தாலும் நமக்கு சாதகமாகலை. இப்போ இந்த டைம் 4 கிரக பயிற்சி வந்திருக்கு, இப்போ சாதகம் ஆக்கணும். அப்போ என்ன செய்யணும்? ராகு, கேது, சனி, குரு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை நாம் ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். அது சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆடு பகை குட்டி உறவு அப்படின்வாங்க. இந்த கடகத்துக்கு இதுதான் பெரிய பிரச்சனை. கடகராசிக்காரவங்களை எல்லாரும் உயர்த்தி பேசுவாங்க, உயர்த்துறவங்களே போட்டு உடச்சிடுவாங்க. கடகராசிக்காரவங்கள்ட்ட அவங்க யாரை நம்பி வாழ்றதுனே தெரியாது. அவங்களுடைய பெரிய சிரமமே அதான், ஆடு பகை குட்டி உறவு. இவங்களை வந்து வெளியில் பார்த்தா பொண்ணை மாதிரி உண்டான்னு கை கொடுப்பான், வெளியில் போயிட்டு கடகராசிக்காரனை கழுவி ஊற்றுவான். அச்சை சிச்சை, இது கடகராசிக்கு காதில் வந்து விழுந்துரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயே நமக்கு 2 விதமான எண்ணங்கள் வச்சுருப்பாங்க, 2 பேர் வச்சுருப்பாங்க. பட்டப்பேர் இல்லாமல் கடகராசியால் இருக்கவே முடியாது. ஏதாவது ஒரு பட்டப்பேர் கடகராசிக்கு மட்டும் வச்சுருவாங்க. அதுமாரி பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு நேரத்துக்கு ரொம்ப பிடிக்கும். காலம் வந்து கடகத்தை ரொம்ப கட்டி அணைச்சிக்கும், சீக்கிரம் தூக்கத்திலேருந்து கூட எழுப்பி விடாது. இப்படிப்பட்ட கடகராசிக்கு 4 பயிற்சிகள். குரு என்ன பண்றார்? 12வது வீட்டுக்கு வந்திருக்கார். ஏற்கனவே கை நிறைய செலவு அத்தி அள்ளி விடுவீங்க. இதில் 12ல் வந்திருக்காரு. என்ன பண்ணலாம்? நம்பியார் மாதிரி தான். 12க்கு இப்போ குரு வந்திருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் கௌரவம், தாட்பூட், தஞ்சாவூர், நிறைய பணம் செலவாகும். சுகத்தை நிறைய, சுகத்துக்கு நிறைய செலவு பண்ணணும். 10 ரூபா செலவு பண்ணுற இடத்துல 50 ரூபா செலவாகும். அது கடகராசிக்கார பிள்ளைகளை பெற்று வச்சுருக்கீங்கன்னா முடிஞ்சு போச்சு. உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு நிறைய செலவாகும், நீங்கள் மறுக்கவே முடியாது. கடகராசிக்காரவங்களை கல்யாணம் பண்ணியிருந்தாலும் சரிதான், முடியாதுன்னு சொல்ல முடியாது. செஞ்சிருவோம். இப்போ கடகராசி என்ன கேட்டாலும் எதிராளி செய்ய வேண்டிய கட்டாயம். கடகத்தினால் செலவு ஆகும், வேற வழி இல்லை. 10 ரூபாயில முடிகிற விஷயத்தை 50 ரூபாய்க்கு ஆக்குவோம். எக்ஸ்ட்ரா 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 லைஃப்பில் எக்ஸ்ட்ரா நிறைய எக்ஸ்ட்ரா ஆகும். இப்போ அதான் குரு நிறைய எக்ஸ்ட்ரா பண்ண போகிறார். ஒரு பெரிய நடிகர் ஒன்று ஒரு வார்த்தை பேசியிருந்தார், நல்லா இருந்தது. Super star.
என்ன பேசியிருந்தார்? எதையுமே எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லா இருக்காதுன்னார். நான் பார்த்தேன், ஒரு பதிவில் பார்த்தேன். வார்த்தையாக இருக்கட்டும், செலவாக இருக்கட்டும். இப்போ இதை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ குரு சொல்கிறார், நான் சொல்லலை. நீங்கள் குரு இப்போ சொல்லிக் கொடுக்கறது எதையும் எக்ஸ்ட்ரா பண்ணாத ராஜா. இதுதான் கடகராசிக்காரவங்களுக்கு பிளே Tamil வாயில நான் சொல்கிற ஒரு வார்த்தை, குரு சொன்னதை சொல்கிறேன், எக்ஸ்ட்ராவே போகாத. ஒருத்தவங்கள்ட்ட பேசும்போதா அமைதியாக பேசு, அளவாக பேசு. சாப்பிடும் போது அளவாக சாப்பிடு, செலவு பண்ணும்போது அளவாக செலவு பண்ணு, சம்பாதிக்கும் போது கூட அளவாக சம்பாதி. எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கணும்னு ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணாதீங்க. இந்த டைமிங்லாம் பார்த்துக்கிட்டு ரொம்ப அதிகமாக போயிட்டு ரொம்ப செலவு பண்ணிக்கிட்டு நிறைய இந்த தடவை என்ன பண்ணக்கூடாது. குரு என்ன சொல்கிறாருன்னா, ஓவர் டைமே அதிகமாக பார்க்காதீங்க, வேலை கம்மி பண்ணுங்க, அவ்வளோதான். சண்டேயில் கூட ஒர்க் வச்சுருக்கேன் சார், எனக்கு 10 ரூபா பணம் தேவை சார், வேணாம். அந்த 10 ரூபா வாங்கிட்டு போய் செவ்வாய்க்கிழமை மணிக்கு எல்லா செலவு பண்ணிட்டு வந்துடுவேன். அது தெண்டை செலவு பண்ணும். அதனால் எக்ஸ்ட்ரா வேண்டாம். இதை தான் குரு சொல்கிறார், நான் சொல்லலை. அதுக்கு அடுத்தது சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு வர்றார். அதாவது திருக்கணிதப்படி 9க்கு வந்துட்டார், வாக்கியப்படி அஷ்டமத்தில் இருக்கார். ஐயோ, அந்த அஷ்டமமா 9ஆ, எங்கள் நிலைமை என்ன, சனி என்ன? கொஞ்சம் வெயிட் பண்ணு, கொஞ்சம் வெயிட் பண்ணு. அதை தான் சனி சொல்கிறார், நான் வர்றேன், உன்னை விட்டு விலக போகிறேன், முழுமையாக விலக போகிறேன். எப்போ விலக போகிறீங்க ஐயா சொல்லிடுங்க. 2026 மார்ச் மாதத்துலேருந்து உன்னை விட்டு விலக போகிறேன், உனக்கு பிடிச்ச சனி விலகுது. அப்போ மார்ச் மாதம் வரைக்கும் அமைதியாக அடக்கி வாசிப்போம். நல்லா கவனிங்க, அமைதியாக அடக்கி வாசிப்போம். கடகராசிக்காரவங்க எதுவுமே தெரியாத மாதிரி இருப்போம். யார் வேணாலும் பேசிட்டோம், நம்ம வாயிலேருந்து பேசவே கூடாது. மார்ச்சுக்கு பிறகு நீங்கள் பேசுகிறது தான் எல்லாரும் கேட்பாங்க. நான் வேணால் எழுதி தரேன், கடகராசிக்காரவங்க நீங்கள் பேசுகிறது தான் மார்ச்சுக்கு பிறகு எல்லாரும் கேட்பாங்க. அதுக்கு முன்னாடி பேசாதீங்க. வார்த்தைகள் ஏதாவது விபரீதமாக போய் கோர்ட்டு கேஸுக்கு போயிடும். இப்போ வந்து ஆடக்கூடாது, இருக்கிற இடம் தெரியாமல் மார்ச் மாதம் வரைக்கும் ஓட்டிடுவோம். மார்ச்சுக்கு பிறகு கடகராசிக்காரவங்க அள்ளி விடுங்க, அவ்வளோதான். ஆண்டவனே உங்கள் பக்கம், உங்களை யாராலையும் தடுக்க முடியாது. பொறுத்து இருக்கண்ணா, பொறுத்து, இவ்வளோதான். நான் சொல்லலை, சனி சொல்கிறார். இப்போ இந்த சனி இதுக்கு என்ன டேலண்ட்டாக கொடுக்குறாருன்னா, எல்லாத்தையும் காதில் வாங்கிக்க, எல்லாத்தையும் எல்லாரை பற்றி தெரிஞ்சுக்கோ. சனி சொல்கிறது அதுதான். இப்போ இந்த சனி பயிற்சி என்ன நடந்திருக்கு, எல்லாரை பற்றி நீ தெரிஞ்சுக்கிட்டு வா, உனக்கு நான் பெரிய காலத்தை கொடுக்க போகிறேன், உனக்கு பெரிய சிம்மாசனத்தை கொடுக்க போகிறேன். இந்த கடகராசி பிள்ளைகளுக்கு எந்த பதவிக்காக, எந்த பொருளுக்காக, என்ன படிப்புக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கியோ அதை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். நீ என்ன விஷயத்துக்கு ஏங்கிட்டு நிற்கிற, அது உனக்கு கொடுக்க போகிறேங்கிறார். இதுதான் கடகத்துக்கு இருக்கிற பெரிய பலம்.
இல்லையா? கடவுள் சொன்னால் கொடுத்துருவார். அப்படிப்பட்ட கடவுள் சப்போர்ட். பிள்ளையாரை கும்பிடுங்க, டெய்லி பிள்ளையாரை கும்பிடுங்க. ரொம்ப கோபம் வந்தால் தேங்காய் வாங்கி சூறக்காய் ஒட்டைங்க. ஏன் எனக்கு இன்னும் வெற்றியை கொடுக்கல, ஏன் இன்னும் வெற்றியை கொடுக்கல, 10 உடைங்க. ஆமாம், கோபமெல்லாம் பறந்துடும். ஆனால் அந்த கோபத்தை யார்கிட்டையும் காட்டாதீங்க. வார்த்தைகளில் லிமிட்டாக பேசுங்க. உங்கள் வார்த்தையை அப்படியே மாற்றிடுவார். பார்த்து பேசுங்க ப்ளீஸ். ஆனால் மார்ச்சுக்கு பிறகு நல்லா இருப்பீங்க, உயர்ந்த இடத்துக்கு வருவீங்க. ராகு பகவான் 8வது வீட்டுக்கு, அஷ்டமத்தில் ராகு. இப்போ என்னன்னா தேவையில்லாமல் நாமளே சிக்கலில் போய் நிப்பாட்டுவோம். ஒரு பார்க்கிங்கில் வண்டி நிப்பாட்டினா கூட இப்போ மனசில் பார்க்கிங்கில் நிப்பாட்ட தோணாது. 2 வீலர் வச்சுருக்கீங்க, கார் வச்சுருக்கீங்கன்னா 2 மினிட்ஸ் தானே, ஒரு பார்க்கிங் இல்லாமல் நோ பார்க்கிங் இருக்கும், அங்கே தான் நிப்பாட்டுவோம். இங்கே தான் உட்காந்துருக்கேன், என்னை யாரும் கேட்க மாட்டாங்க அப்படிலாம் நமக்கு தோணும். கொஞ்சம் ஹைஃபையாக இருக்கிற மாதிரி தோணும், கொஞ்சம் திமிருன்னு கூட சொல்லலாம். அது எப்பயுமே ஜாலியாக இருக்கும். திமிரே ஜாலி தான். திமிருக்கு அதை சொல்லுவாங்க, திமிருக்கு பிடித்தவங்க யாருன்னு கேட்டால் கடகம்தான். அது வந்து அது ஒரு ஸ்டைலு, அது வேற விஷயம். ஆனால் இப்போ அது வேண்டாம். ஏன்னா ராகு 8ல் இருக்கார்ல, நிறைய பேருக்கு நம்ம வந்து ஃபினான்ஷியலி சிரமப்படுற மாதிரி ஆகிடும். இந்த அபராதங்கள்லாம் கட்டுற மாதிரி இருக்கும். யார் எதையுமே முதல்ல தெரிஞ்சுக்க மாட்டோம். அதாவது முழுமையாக ஆராய்ச்சி பண்ணாமல் தெரிஞ்சிக்காமல் பேசிடுவோம். அது வேண்டாம். இப்போ இந்த கடகத்துக்கு ராகு 8க்கு வந்திருக்கிறதுனால தயவு செய்து தெரிந்து கொண்டு பேசுங்கள். யாருக்கிட்ட பேசினாலும் சரி, தெரிந்து கொண்டு பேசுங்கள். பயத்தை தூக்கி வைங்க. எல்லாத்துக்கும் ஒரு, அதாவது எப்படின்னா, நாம் செய்கிறது கரெக்டாக இருக்கணும். நம்மளை யாரும் சொல்லிடக்கூடாது, எதுவும் சொல்லிடக்கூடாது, நம்மளை விமர்சனத்துக்கு கொண்டு போகக்கூடாது. இதில் நீங்கள் முடிவாக இருங்க. இதை தான் கடகம் ராகு பகவான் சொல்லி கொடுக்குறார். கேது பகவான் 2ஆம் வீட்டுக்கு வந்திருக்கார். 2ஆம் இடம்னா இப்போ என்ன படிக்கணும். கடகராசிக்காரவங்க ஏதாவது படிங்க, மேற்படிப்பு படிங்க, உங்களை உயர்வுக்கு கொண்டு போங்க, உங்களை வித்தையை கற்றுக்குங்க, அவ்வளவுதான் கடகம். இப்போ கேது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, நீ படி ராஜா. சார் நான் ஏற்கனவே படிச்சிருக்கேன் சார், இன்னும் கொஞ்சம் படி ராஜா. நான் வேலையில் இருக்கேன் சார், இன்னும் கொஞ்சம் நல்ல வேலையை கற்றுக்கு ராஜா, ப்ரொமோஷன் ஆகுவ. உன் அறிவை வளர்த்துக்கிறதுக்காக நான் ஹெல்ப் பண்ணுறேன் ராஜாங்கிறாரு. ஆனால் அதே நேரத்தில் இந்த கேது 2க்கு வந்துருக்கும் போது பிலாசபி பேசக்கூடாது. இப்போ தத்துவம்லாம் பேச தோணும். நான்லாம் எப்படி தெரியுமா, என்னக்கிட்டலாம் ஒருத்தவங்க வந்து ஆட்டி வச்சிருவேன், அசத்திடுவேன், அதெல்லாம் சொல்லக்கூடாது. இப்போ அவ்வளவுதான்.
நம்ம ஸ்பீச்சே நமக்கு நல்ல நண்பர்களை பிரிச்சுட்டு போயிடும். நம்ம ஸ்பீச் நமக்கு எதிரியாக போயிடும். வேண்டாம். கேது என்ன சொல்கிறார்? உயர்கல்வி, உயர்ந்த லைஃபு, உயர்ந்த பிரதாபம், குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கிறதுக்கு ஃபிலாசபி பேசக்கூடாது. நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், லேர்ன் பண்ணணும். இந்த லேர்னிங் தான் சொல்கிறார். நீ நிறைய கற்றுக்கோ, நீ இன்னும் பக்குவம் அடையணும், நீ நல்லா இருக்கணும். யார் சொல்கிறார்? நான் சொல்லலை, கேது பகவான் சொல்கிறார். ஆக இந்த 4 கிரகங்களும் உங்களுக்கு இதை தான் சொல்கிறாங்க, போதிக்கிறாங்க. இந்த போதனையை கடகம் ஏற்றுக்கொண்டால் 4 பெயர்ச்சிகளும் நிச்சயமாக கோடான கோடி வெற்றிகளை கொடுக்க போகுது. என்னங்க, சரிதானே? என்ன நேயர்களே, நான் சொன்னது எப்படி இருந்தது? இது மாதிரி தான் கிரகங்கள் நினைக்கிறாங்க. அது மாதிரி நாம் இனிமே பயணம் பண்ணா நிச்சயமா நம்ம வாழ்க்கையில் எந்த தோல்வியும் வராது. இந்த கிரக பயிற்சிகள் நம்ம வாழ்க்கையில் நல்ல தினசரி நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். இதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. என்றைக்குமே ஒன்றே ஒன்று தான், ஒரு நல்ல குரு கிடைத்து விட்டால் நம்ம வாழ்க்கை என்னைக்கு வெற்றியாகும். பல பல விஐபிகள்லாம் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவங்கெல்லாம் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா அவங்க பின்னாடி ஒரு விஐபிக்கு பின்னாடி ஒரு குரு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். யாரோ ஒருத்தவங்க அவங்களுக்கு பிளான் போட்டு தராங்க, இல்லைன்னா அவங்க விஐபியை தொடர முடியாது. யாரோ ஒருத்தவங்களுடைய பேச்சை ஒருத்தவங்க கேட்கும் போது தான் பெரிய ஆளாக முடியும். நம்ம வீடு ஒரு ஆணாக இருந்தால், அவன் குழந்தையாக இருந்தால், அடல்ட் ஏஜ் இளைஞனாக இருந்தால் அவனுடைய தாய் தந்தையருடைய பேச்சை கேட்கணும். அடுத்து குரு, அவங்க வாத்தியார் பேச்சை கேட்கணும். எந்த பாடத்தை என்ன தலைப்பில் எடுத்துக்கிறோமோ அந்த பாடத்தை சொல்லி கொடுக்கிறவருடைய அணுகுமுறை, அவருடைய பேச்சை கேட்கணும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மனைவியுடைய பேச்சை கேட்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு குரு சிலபஸ். அதே மாதிரி பெண்ணாக இருந்தாலும் அதே தான். கல்யாணம் ஆனால் கணவனுடைய பேச்சை கேட்கணும். நமக்கு எல்லாமே புரியும், ஆனாலும் ஒரு சஜஷன், ஏங்க நான் இப்படி பண்ணலாமா? அங்கேயே ரிசல்ட்டு தெரிஞ்சிடும், போகலாமா வேண்டாமான்னு. ஒரு எந்த பெரிய பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் எந்த வேலையில் இருக்கீங்க, ஒரு முடிவெடுக்க போகிறீங்க, அப்போ ஒரு குருகிட்ட கேளுங்க. ஒரு நண்பன் கூட உங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுவான், சொந்தக்காரவங்க உங்களுக்கு ஆப்போசிட்டாக பேசுவாங்க. உங்கள் கணவனோ மனைவியோ உங்களுக்கு எதுவும் தப்பு நடந்துடக்கூடாது, என்ன பேசுறது தெரியாமல் முழிப்பாங்க. அப்போ ஒரு குரு கரெக்டாக ஐடியா கொடுப்பார். அதுக்கு தான் ஜோதிடம் பார்க்குறோம்.
அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற ஐடியா இதுதான். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிற முதல் செய்தி, என்ன நினைக்கிற, இப்போ இது வேணுமா, இந்த நேரம் வேண்டாம், இல்லை இந்த நேரம் வேணும், ஆனால் எதை ஆசைப்பட்டாலும் அது உனக்கு நடக்கும், ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லுவேன். இல்லை இந்த நேரம் கரெக்டாக இருக்க செய்யணுவேன், அவ்வளோதான். இந்த ஒரு வழிகாட்டல் இருந்தால் எல்லா கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அந்த இறைவன் நமக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறார், நல்ல வழியை காட்டுறார், யாருக்கும் தோல்வி வராது. வாழ்த்துக்கள் பிளே Tamil நேயர்களே, நல்லதே நடக்கும்.